காட்டின் ஆழமான பகுதியில் கம்பீரமான மரங்களும் அடர்ந்த புதர்களும் சூழ்ந்த ஒரு வனப்பகுதி இருந்தது. அந்த வனத்தில் சிங்கம், புலி, யானை, கரடி போன்ற பல பெரிய விலங்குகள் வாழ்ந்து வந்தன. ஒவ்வொரு விலங்கும் தன்னைத்தான் பெரியவன் என்று நினைத்து கர்வம் கொண்டிருந்தன. ஒரு நாள் காட்டில் யார் பெரியவன் என்ற கேள்வி எழுந்தது. சிங்கம் கர்ஜித்தது, நான் தான் இந்த காட்டின் ராஜா. என் கர்ஜனை கேட்டாலே மற்ற விலங்குகள் நடுநடுங்கிவிடும். புலி உறுமியது, என் பலமான நகங்களும் வேகமான பாய்ச்சலும் என்னைத்தான் பெரியவனாக்கும். யானை பிளிறியது, என் பெரிய உடலும் பலமான தும்பிக்கையும் யாராலும் வெல்ல முடியாதது. கரடி முக்காரமிட்டது, என் வலிமையான கரங்களும் கூர்மையான பற்களும் போதும் யாரையும் அடக்க. இப்படி ஒவ்வொரு விலங்கும் தங்களது பலத்தை கூறி வாதிட்டுக் கொண்டிருந்தன. அப்போது அந்த வழியாக ஒரு சிறிய முயல் துள்ளி குதித்து வந்தது. அவற்றின் சத்தத்தைக் கேட்டு என்னவென்று கேட்டது. சிங்கம் சிரித்தது, சின்ன முயலே, நாங்கள் யார் பெரியவன் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். உனக்கு என்ன தெரியும்? முயல் பணிவாக கூறியது, பெரியவர்களே, பலத்தை வைத்து மட்டும் ஒருவரை பெரியவர் என்று சொல்ல முடியாது. புத்தியும் சமயோசிதமும் கூட முக்கியம். புலி எகத்தாளமாக சிரித்தது, சிறு உயிரே, உன்னுடைய புத்தியை வைத்து எங்களை வெல்ல முடியுமா? முயல் அமைதியாக சொன்னது, நான் யாரையும் வெல்ல நினைக்கவில்லை. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கிறது. அதை வைத்து அவரவர் பெரியவர்களாக இருக்கலாம். யானை தும்பிக்கையை ஆட்டி கேட்டது, உன்னிடம் என்ன பெரிய திறமை இருக்கிறது? முயல் சொன்னது, என்னால் வேகமாக ஓட முடியும். ஆபத்து வரும்போது சுலபமாக தப்பிக்க முடியும். கரடி உறுமியது, அது ஒரு பெரிய திறமையா? முயல் சொன்னது, ஒவ்வொரு திறமையும் அந்தந்த சூழ்நிலையில் உதவும். உங்கள் பலம் ஒரு பக்கம் என்றால் என் வேகம் இன்னொரு பக்கம். அப்போது தூரத்தில் காட்டுத்தீ வேகமாக பரவிக் கொண்டிருந்தது. எல்லா விலங்குகளும் பயந்து ஓட ஆரம்பித்தன. சிங்கம் கர்ஜித்தும் பயனில்லை, புலியின் வேகம் போதவில்லை, யானையின் பலம் உதவவில்லை, கரடியின் உக்கிரம் வேலை செய்யவில்லை. ஆனால் அந்த சிறிய முயல் தனது வேகத்தினால் சுலபமாக அந்த இடத்தை விட்டு தப்பியது. தீ மெல்ல மெல்ல அனைத்து விலங்குகளையும் நெருங்கியது. அப்போது முயல் ஒரு யோசனை செய்தது. அது வேகமாக ஓடி ஒரு பெரிய ஆற்றங்கரையை அடைந்தது. பின்னர் திரும்பி வந்து மற்ற விலங்குகளிடம் கத்தியது, வாங்க, எல்லாரும் இங்கே வாங்க. இந்த ஆற்றை நீந்தி கடந்தால் தீயிலிருந்து தப்பிக்கலாம். சிங்கம், புலி, யானை, கரடி போன்ற பெரிய விலங்குகளால் வேகமாக நீந்த முடியவில்லை. ஆனால் முயல் துரிதமாக நீந்தி கடந்து மறுகரையை அடைந்தது. மற்ற விலங்குகளும் மெல்ல மெல்ல நீந்தி வந்தன. அப்போதுதான் அந்த பெரிய விலங்குகளுக்கு புரிந்தது, பலம் மட்டும் ஒருவரை பெரியவனாக்காது. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை உண்டு, அது அந்தந்த சமயத்தில் உதவும். முயலின் புத்தியும் சமயோசிதமும் அன்று அவர்கள் உயிரை காப்பாற்றியது. அதன் பிறகு காட்டில் யார் பெரியவன் என்ற போட்டி நின்று போனது. ஒவ்வொரு விலங்கும் மற்ற விலங்குகளின் திறமையை மதிக்க ஆரம்பித்தன. சிறிய முயலும் தனது புத்தியால் எல்லாரையும் விட பெரியவனாக மதிக்கப்பட்டது.